ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்களில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மார்கழி மாத பலன்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அருமையான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு மிகச்சிறந்த பலன் செய்ய இருக்குது. பொதுவாக அந்த மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய தேவர்கள், நவ கிரகங்கள் சொல்லக்கூடிய தேவர்கள் வந்து கண் விழிக்கும் மாதம். நமக்கு எப்படி ஒரு நாளோ அவங்களுக்கு ஒரு வருடம்ங்கிறது ஒரு நாள், நம்ம ஒரு நாள்னா அவங்களுக்கு ஒரு வருடம். அப்போ அந்த ஒரு வருடத்தில் இந்த மாதம் தான் அவங்க 4 மணி. அவள் தூங்கி விழித்தெழும் கண்கள் இருந்து தூங்கி எந்திரிக்கக்கூடிய நேரம். அதனால தான் மார்கழி மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நேரம்னு சொல்லுவாங்க. அதனால தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்திரிச்சு நீராடி இறை வழிபாடு செய்யும்போது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் உடனே பலன் கிடைக்கும். அதுக்காக தான் இறை வழிபாடு சொல்ல சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் வாக்கிங் போகிறதும் சரி, குளிச்சுட்டு மேலாடை இல்லாமல் வாக்கிங் போனீங்கன்னா அந்த கதிர்வீச்சுகள் உங்களுக்கு வந்து என்ன நேர்மையான சக்திகளை கொடுக்கும், நேர்மையான எண்ணங்களை கொடுக்கும், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். சரிங்களா? அதனால அந்த மார்கழி மாதம் மிகச்சிறந்த மாதம். அத்தகைய இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. பொதுவாக அந்த ஒரு மாத பலன்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே உங்கள் சிந்தனை எப்படி இருக்கும், நம்ம எப்படி செய்யதை, எப்படி என்ன செய்யணும், சிந்தனைக்கு ஏற்ப எதை முடிவு எடுக்கணும், எதை முடிவு எடுக்கக்கூடாது, எதை செய்யலாம் செய்யக்கூடாது, எது நல்லதாக இருக்கும், யாரோட சேரணும் சேரக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து ஒரு மாத பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ர கதியில் 6ஆம் பாவத்தில் இருக்கிறார். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9ல் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார், 10ல் ராகு இருக்கார், 11ல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி இருக்கார். இப்போ இந்த மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு, ஏன் உங்களுக்கு மிக சிறந்த மாதம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, மேலும் இந்த மாதத்தில் எல்லா வக்ர கிரகங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகுது. பார்த்தீங்கன்னா மார்கழி 15ல் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார், 17ல் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார், மார்கழி 23ல் செவ்வாய் பகவான் அஸ்தமனமாக இருக்கார், கண்டிப்பாக அவர் நிவர்த்தி ஆகிறார். ஏன்னா அந்த செவ்வாய் அஸ்தமனம் இருக்கும்போது மண்மனை சார்ந்த விஷயங்கள், சகோதர சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், போலீஸ் உள்ள வேலை பார்க்கக்கூடியவங்க, யூனிஃபார்ம் போட்டு வரக்கூடிய எல்லாருக்குமே சின்ன சின்ன தடங்கள் தாமதத்தை கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த மிதுன ராசிக்கு ஏற்கனவே படாபாடுபட்டீங்க சனியால். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வக்ர நிவர்த்தி வக்ரமாக இருக்கிறார். அப்போ இந்த வக்ரமாக இருக்கும் காலத்தில் சில எடுக்கும் முடிவுகள் தவறான முடிவுகளாக இருக்கும். அதில் சில பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவி கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், சின்ன சின்ன பிரிவினையை கொடுத்துருக்கும். ஒரு நாளாச்சும் வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த மார்கழி மாத தொடக்கத்திலே என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரிவினையை வந்து என்ன பண்ணுது, நிவர்த்தி செய்ய போகுது.
ஏன் அப்படின்னா கிரகங்கள் 15ல் தான் வக்கர நிவர்த்தி ஆகுதுன்னா கண்டிப்பாக 10 நாள் முடிய அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு வக்கர நிவர்த்திங்கிறது எப்போ மார்கழி 1லேயே வக்கர நிவர்த்தி ஆகிறாது எல்லாருமே. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம், கிடைக்க வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 6ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஆட்சி பெற்ற செவ்வாய் கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டுறது, வீடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அதில் நோயினால் அவதிப்படக்கூடியவங்க, உடல் உபாதையினால் அதிக மருத்துவ செலவு மேற்கொள்கிறவங்க, நீண்ட கால வியாதியில் அவதிப்படுறவங்க, இவர்களெல்லாம் இந்த மாதம் பூர்ணமாக குணமடையக்கூடிய மாதமாக இருக்கும். கடன்லேருந்து இப்போ அதான் நீங்கள் உங்கள் சிந்தனை எப்படி இருக்கும்னா, கடன் பிரச்சனை இருக்குது, ஒரு தொழில் பண்ணால் போட்டி அதிகமாக இருக்குது, உடல்லையும் பிரச்சனையாக இருக்குது, ஒவ்வொரு அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஒருத்தர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், ஒருத்தருக்கு தொழிலில் முடக்காமல் இருக்கலாம், ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம். அந்த சிந்தனையெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து என்ன ஆகும், தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மையை அந்த மார்கழி மாதம் கொடுக்கும். அதில் ஜெயமாத்தையும் கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கவங்க, கணவன் மனைவியை பிரிந்த பிரிவினை கொடுத்தவங்க ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் கொடுக்கும். அதை விட கடன் அடையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் கொடுக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக பிரச்சனை, இந்த தொழிலில் முடக்கம் இருந்துச்சுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொழிலில் வந்து தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அனைத்தையுமே தரும். அதே போல் உங்களுக்கு 7ல் சூரியன் இருக்கார். கண்டிப்பாக தந்தை வழி மூலமாக ஆதாயத்தை பெறுவீங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் யாரும் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா, வேலையை விட்டேன் சாமி, வேலை கிடைக்குமா சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை திரும்ப கிடைக்கும். சரிங்களா? அதே போல் அரசு லோன் போட்டிருக்கேன், வீடு சொந்தமாக வீடு வாசல் கிடையாது, இந்த அஷ்டமச்சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வாசல்லாம் விற்றுட்டேன், இடத்த விற்றுட்டேன், ஒன்றுமே கையிலேயே இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறேன், ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், ஒரு வீடு கட்டலான்னு பேஸ் மட்டம் போட்டிருக்கேன், அதை நம்ம கட்டவே முடியலை சாமின்னு சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் வீடு கட்டக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரும். அதே போல் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை, அதாவது இடம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும், தாயோட அந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். சரிங்களா? உங்களுடைய தொழிலில் இருந்த போட்டி கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க. 2 தொழில் பண்ணக்கூடிய இருக்கும். ஏன்னா 10ல் சனி இருக்கிறார், கண்டிப்பாக 9ல் சனி இருக்கிறார். சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ல் சனி இருக்கிறார், கண்டிப்பாக பாக்கியத்தை அனைத்துமே சனி கொடுப்பார். ஆட்சி பெற்ற சனி நல்லதை செய்யும். கண்டிப்பாக உங்களுடைய என்னத்தெல்லாம் முடக்கினாரோ அதை வந்து அவரே கொடுக்க போகிறார். அதே போல் 10ல் ராகு தொழிலை கொடி கட்டி வரக்கூடிய தன்மையை கொடுக்கும். சரியா? ராகு பகவான் 10ல் இருக்கும்போது கண்டிப்பாக தொழிலில் வந்து இன்னும் மேலும் முயற்சி செய்தீங்கன்னா அடுத்த ரெண்டு தொழில் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுற யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாதம் அருமையான ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக குரு வக்கர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு 11ல் குரு இருக்கிறார். அப்போ குரு 11லேருந்து வக்கர குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க. குரு பகவான் நல்லா இருந்துட்டார், உங்களுக்கு மாறி மாத தொடக்கத்தில் நல்லா இருக்கு. அப்போ அனைத்து பாக்கியமும் பணம் காசு விஷயம் அனைத்தும் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். குழந்தைகளும் மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கு வேலை கேட்ட வேலை, வேலை கேட்ட படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வரும். அதே போல் நீங்கள் இன்னும் எதிர்பார்த்திருந்த பணம் வர கிடைக்கும். நீங்கள் சில பேர் சிட் ஃபண்டில் போட்டு ஏமாத்திருப்பீங்க, சில பேர் காசை கொடுத்துட்டு கொடுக்க மாட்டாங்க, சில பேர் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒழுங்காக காசு வராது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தொழில் முடக்கமெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சரியாயிரும். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார், உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறார், அதே போல் உங்களுடைய சனி பகவான் எங்கே இருக்காங்க பார்த்துக்கோங்க. தசாபுத்தி பார்த்துக்கோங்க. தசாபுத்திக்கு நல்ல நேரம், எல்லாருக்குமே நல்ல நேரம் வரும். ஏன்னா பொதுவாகவே இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருப்பாங்க, சிலவங்க போலீஸாக இருப்பாங்க. அந்த போலீஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தசாபுத்தி நடக்கும் வரைக்கும் அந்த போலீஸ் வேலை இருப்பாங்க. தசாபுத்தி அடுத்து மாறும் பொழுது அரசியலோ இல்லை தொழில் தொடங்குறதோ இல்லை விவசாயப்படியோ செய்வாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கவங்க, ஐபிஎஸ்ஸாக இருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு விவசாயத்தில் இறங்கிடுவாங்க. சிலவங்க அரசியல் போவாங்க, சிலவங்க பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கி வேலை பார்ப்பாங்க. ஏன்னா விருப்பப்பட்ட தொழில் செய்வாங்க. ஏன்னா அந்த தசாபுத்தி அந்த நல்ல நேரம். அப்போது நல்ல நேரம் வரும் பொழுது அந்த தசாபுத்தி என்ன வருதோ அதை தான் நீங்கள் செய்வீங்க. அப்போ அதனால் சொல்கிறேன், தசாபுத்தி மெயினு, அதான் உங்களுக்கு நல்ல நேரம். நல்ல நேரம் வந்துச்சுன்னா குடிசையிலும் கோபுரம் ஆயிடுவான். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை முதல்ல ஃபஸ்ட்டு பாருங்கள். ஜோதிடர் அணுகி ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த தசாபுத்தி ஏற்ற விஷயத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையை ஜெயித்திருவீங்க. ஏன்னா நல்ல நேரம் வந்தால் தான் எதுவுமே கை கூடும். சொல்லலாம் சில பேர், என்ன சாமி அது நடக்குமா நடக்குமா எல்லாம் போய் பிராடு. கண்டிப்பாக தசாபுத்தி தான் கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து அதற்கேற்ற முடிவை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வித ஜோதிடரை அணுகி அந்த தசாபுத்தியை பார்த்துக்கங்க. ஏன்னா ஜோதிடருங்கிறது வழிகாட்டி, சரிங்களா? இறைவன் மூலம் படைக்கப்பட்ட தூதர், அதான் வழிகாட்டின்னு சொல்லுவோம். உங்கள் நல்ல முடிவுகளை சொல்கிறது தான் ஜோதிடர் இருக்கும். கண்டிப்பாக தசாபுத்தி கேட்ட வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயித்திருவீங்க. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்போ வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சாவே உங்களுக்கு பிரச்சனை பாதி சால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வக்ரம் பெறுது அப்படின்னா இயல்புக்கு மாறாத தன்மை. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு எல்லாமே எதிராக செயல்படுவீங்க, எதிராக செயல்படும். அப்போ இந்த மாத தொடக்கத்திலே எல்லாம் வக்ர நிவர்த்தி, 5ல் தான் வக்ர நிவர்த்தி ஆகுது. இருந்தாலும் மாத தொடக்கத்திலே அந்த பிரச்சனை ஆயிரும். அப்போ இவ்வளோ நாள் வந்த கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பிரச்சனை வருவாங்க. திருமணத்தில் பிரிவினையை எடுத்து டைவர்ஸ் ஆனவங்க, டைவர்ஸ் ஆகி மறுமணம் தேடிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அந்த பிரச்சனை கண்டிப்பாக இந்த மாதம் தீரும். அவங்க கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சாதகமான பிரச்சனை பிரியக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே பிரிஞ்சவங்க சேரக்கூடிய தன்மையும் கொடுக்கும். அப்போது கணவன் மனைவி பிரச்சனை தீரும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீரும். அதே போல் மர்மம் சார்ந்த விஷயங்கள் தேடுறவங்களுக்கு மர்மம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். அப்போ இந்த மாதம் மார்கழி மாதம் அனைத்து விஷயத்துலையுமே ஜெயமாகக்கூடிய மாதமாக இருக்கும் உங்கள் மிதுனராசி அன்பர்களே. நிறைய பேர் மிதுனராசிக்காரங்க ஃபோன் நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறீங்க. அதே போல் மேசராசி அன்பர்களும் சரி, அதே போல் தனுசு ராசி, அதே போல் மீனம், கும்பம், மகரம், இவங்க எல்லாரும் நிறையா கால்ஸ் அதிகமாக வருது. மற்ற எல்லா காலும் வருது, இதில் அவங்க 180% வருது. அதனால் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், தசாப்தியை பார்த்து வேலை செயல்படுங்க. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக 5ல் சுக்கிரன் இருக்கார். அப்போ கண்டிப்பாக என்ன உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. லாட்ரியோ திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் பணம் வரவோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. நீங்கள் எடுக்கலாம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு லாபம் உண்டு. மண்மன ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு என்ன ஆகும், பணம் காசு வரப்போகுது. பெண்கள் சார்ந்த விஷயம் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். குலதெய்வ அருள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதே போல் உங்கள் சிந்தனைகள் தெளிவாகும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய பண வரவு இந்த மாதம் அதிகரிக்கும். திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அது முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அன்பு யாராக இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் கண்டிப்பாக செல்லலாம். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், தரவேலை கமிஷன் தள்ளி பார்க்குறவங்க எல்லாம் சூப்பர் மாதம் அந்த மாதம். எல்லாருமே வந்து இந்த மாதத்தை வந்து பயன்படுத்திக்கங்க. மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனி வரப்போது எல்லாமே லாபமான ஒரு உங்களை ஆசை நிறைவேற்றக்கூடிய மாதங்களாக அமைய போகுது. சரிங்களா? அஷ்டம் சனி முடிஞ்சாலே எல்லாம் முடிஞ்சதுன்னு அர்த்தம். இனி ஒரு காலம் உங்களுக்கு பொன்னான காலம். இழந்ததை நீங்கள் மீட்டெடுவீங்க. இழந்ததை உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சாலும் அதை அடையக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏன்னா வக்ர நிவர்த்தி அனைத்து கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆகுது. அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வைக்கும் மாதம் இந்த மார்கழி மாதம்.